சமயம் தான் அமைந்ததே அழைத்ததே.
தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்த திருப்பூர் கொடி பேரணி அண்ணாமலையும் கலந்து கொண்டார். அந்த பேரணி உண்மையாகவே பெருசா தான் இருந்தது, அசத்தலா தான் இருந்தது. அதுல அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கின்றாரு, nainarnagendran அவர்கள் பேசியிருக்கின்றார். அவங்க பேசின விஷயங்கள் அத்தனையும் இங்க சொல்ல வேண்டிய முக்கிய குறிப்புகளாக இருக்கிறது. அதுல nainarnagendran அவர்கள் சொல்லுவாரு, நிறைய இடங்கள்ல இந்த கொடி பேரணியானது போயிருக்குது. இந்த கொடி பேரணி எதற்காக? பெஹல்காம் தாக்குதலுக்கு நாம பதிலடி தரும் விதமாக ஆப்ரேஷன் செந்தூர் அப்படின்ற ஒன்றை முன்னெடுத்து பாகிஸ்தானுக்கு பாடம் கட்டணும். சோ அந்த வெற்றியை கொண்டாட வேண்டும். ராணுவ வீரருடைய துணிச்சலையும் அச்சமின்மையும் தியாகத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அது மட்டும் கிடையாது, பாகிஸ்தானுக்கு இன்னொரு செய்தியும் சொல்றோம். என்ன செய்தின்னு பார்க்கும் பொழுது, அங்க பயங்கரவாதிகளை ஏவி விட்ட பாகிஸ்தான் இந்தியாவுக்குள்ள மத பிரச்சனையை உண்டாக்கணும். வந்தவன் முஸ்லீமு, அவன் முஸ்லீமை மட்டும்தான் ஆதரிக்கிறான், இந்துவை ஆதரிக்கல. சோ இந்துக்களே புரிஞ்சுக்குங்க, நாம ஒன்னா இல்லைன்னா இந்துக்களை இஸ்லாமியர்கள் கொன்னுடுவாங்க. இந்துக்களை கொன்ன பயங்கரவாதிகள் இஸ்லாமியரை விட்டுட்டான் பாத்தியா? இப்படி இந்துக்கள் மத்தியில ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இந்தியாவுக்குள்ள மத பிரிவினையை ஏற்படுத்தும் விதமாகத்தான் அந்த தாக்குதலை தொடுத்தான். ஆனாலும் எங்களுக்கு தேசப்பற்று தான் முக்கியம், மதமோ இல்ல சாதியோ முக்கியம் கிடையாது. அதனால ஆப்ரேஷன் செந்தூர சாதி மத வேறுபாடின்றி கொடி பேரணி மூலமாக இந்தியாவுடைய ஒற்றுமையை பறைசாற்றுவதற்காக தான் இந்த பேரணி. ஆனா அந்த பேரணியில திருப்பூர்ல நடந்த ஒரு மாபெரும் விஷயம், ஏன்னா nainarnagendran அவர்களுடைய தலைமையில சென்னையில நடந்திருக்குது, பல்வேறுபட்ட நகரங்களிலும் இந்த கொடி பேரணியானது நடந்திருக்குது. ஆனா திருப்பூர்ல மட்டும் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டார். அந்த பேரணி இடையில வழிநெடுக்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் தேசிய கொடி வச்சுக்கிட்டு பேரணியா வந்தவங்களுக்கு தேசிய கொடியை ஆட்டி நமக்கான மரியாதையை செலுத்தினாங்க. இந்த திருப்பூர் மண்ணே வந்து தேசபக்தி கொண்டது அப்படின்னு nainarnagendran அவர்கள் பேசினாரு. ஏன் தேசபக்தி கொண்டது? திருப்பூர் குமரன் கொடிக்காகவே உயிர் விட்ட மண்ணு, உயிர் விட்ட திருப்பூர் குமரன் வாழ்ந்த இடம். அதனாலதான் இந்த பேரணியே வந்து திருப்பூர் குமரனுடைய நினைவிடத்திலிருந்து காந்தி மண்டபம் வரைக்கும் இந்த பேரணி நீண்டது. இந்த பேரணியில மத்தியில அண்ணாமலை அவர்களை சூழ்ந்து கொண்ட தொண்டர்கள் தான் அதிகம். ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இது செல்ஃபி எடுக்கின்ற நேரமும் கிடையாது, கெத்து காட்டுவதற்கான நேரமும் கிடையாது. நாம ஒற்றுமையும் நம்முடைய வெற்றியை பறைசாற்றக்கூடிய பேரணியாக இருப்பதனால பாருங்க, எல்லா விஷயத்தையும் நாம பின்னாடி பார்த்துக்கலாம், பேரணிக்கு முன்பாக போங்க அப்படின்னு அண்ணாமலையை பார்ப்பதற்காக முன்னெடுத்த கூட்டத்துக்கு அண்ணாமலை அறிவுரை சொல்லிட்டு, அப்பா மாநில தலைவர் வராரு, அவர் பின்னாடி தான் நாம போனோம், நாம முன்னாடி போகக்கூடாது, ஒருங்கிணைந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை வழிநடத்தி சென்றவரே வந்து அண்ணாமலை தான்.
அண்ணாமலைக்கு ஏதோ 30 வயது கடந்த இளைஞர்கள் மட்டும்தான் ஆதரவாளராக இருக்காங்க, ரசிகர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் சின்ன பொடுசிலிருந்து பெருமஞ்சம் வரைக்கும் அண்ணாமலையை காண்பதற்காகத்தான் திருப்பூர்ல தவம் கிடந்த மாதிரி தெரிகிறதுப்பா. அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அங்க ஒரு குழந்தை அண்ணாமலை அங்கிள் அண்ணாமலை அங்கிள் அப்படின்னு கதறுகிறது. இப்போ யார் தலைவர் என்ற சந்தேகமே வந்துடுச்சு. நயினார் நாகேந்திரனா இல்லை அண்ணாமலையான்னு சொல்லிட்டு. ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த கூட்டத்திலிருந்து அழகா விலகி செல்லுகின்றார். அவரை யாரும் பார்க்கல. அவர் கையெடுத்து கும்பிட்டு அவர் வேலையை பார்த்துட்டே போறாரு. ஆனா அந்த கூட்டமானது அண்ணாமலையை விடவே இல்லை. சரி, இந்த பேரணிக்கு மத்தியில அண்ணாமலை அவர்கள் பேசுனது என்ன அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அண்ணாமலை அவர்கள் சில விஷயங்களை சுட்டி காட்டுகின்றார். அதை பார்த்துட்டு வந்துருங்க.
சொன்ன பிறகு இன்னொரு முறை இந்தியாவின் மீது பாகிஸ்தான் பாடம் கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இல்லை, 48 இல்லை, 65 இல்லை, 1971 இல்லை, கார்கில் இல்லைங்க ஐயா, 1989 காஷ்மீர் பண்டிட் இல்லை, 2001 ஜம்மு அண்ட் காஷ்மீர் அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தாக்குதல் இல்லை, 2001 டிசம்பர் பாராளுமன்ற தாக்குதல் இல்லை, 2008 நவம்பர் 26 மும்பை தாக்குதல் கிடையாது. எங்கேயும் பாகிஸ்தான் எப்பொழுதுமே பாடம் கற்றதாக நாம் பார்த்ததில்லை. ஆனால் இந்த முறை பாகிஸ்தான் மக்களுக்காக நம்முடைய பிரதமர் அவர்கள் மன்னித்து விட்டிருப்பதாகத்தான் நாம் பார்க்கிறோம். காரணம், இந்தியாவுக்கு அடுத்த முறை நாம் ஏவுகணையை அனுப்பும் பொழுது அது பாகிஸ்தானுடைய இதயத்தை துளைக்கப் போகிறது. அது அப்பாவி பொதுமக்களுக்கு சேதாரம் வேண்டாம் என்கிற ஒரே காரணத்திற்காக பொறுமையாக நம்முடைய நாடு காத்துக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுடைய கையில் இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில், ஆர்மி கையில் இருக்கு. இந்த அமைதியை அவர்கள் விரும்புகிறார்களா, இல்லை போர் கொடுப்பதற்காக அவங்க விரும்புகிறார்களா? அதனால் எதற்கும் தயாராக இருப்போம். எப்பொழுது நம்முடைய பாதுகாப்பு படை நம்மை கேட்டாலும் நம்முடைய உயிரை கொடுப்பதற்கு, உணர்வை கொடுப்பதற்கு, பொருளை கொடுப்பதற்கு நம்முடைய பாதுகாப்பு படைக்கு நாம் தயாராக இருப்போம் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும்.
பாகிஸ்தான் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை, நாம ஏன் போரை நிறுத்தணும், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டுமே அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. அதை தான் நீங்க வீடியோவா பார்த்துருப்பீங்க. என்னப்பா இது, பாகிஸ்தான் பொதுமக்கள் பாதிப்படைவார்களே என்பதற்காக நாம போரை நிறுத்தணுமா அப்படின்னு கேட்கின்ற போது அதுக்கு அண்ணாமலையே வந்து அழகா விளக்கம் அளித்திருக்கின்றார். பாகிஸ்தான்காரன் தான் ஸ்கூல்னு பார்க்க மாட்டான், மசூதின்னு பார்க்க மாட்டான், குருதுவான்னு பார்க்க மாட்டான், கோயில்னு பார்க்க மாட்டான், சர்ச்சுன்னு பார்க்க மாட்டான், ஹாஸ்பிட்டலும் பார்க்க மாட்டான். அவனுக்கு தேவை இந்தியாவை எப்படியாவது ஒழிக்கணும். இந்தியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து அவனுக்கு இந்துக்கள் தான். அங்கே இஸ்லாமியர்கள் என்று வேறுபாடு கிடையாது, இந்துக்கள் என்ற வேறுபாடும் கிடையாது. அதனால தாக்குதல்னு வந்து விட்டா கண்ணா பின்னான்னு அடிப்பான். இந்தியாவில் அதிகமான பேர் பாதிப்பு அடைவார்கள். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் செலக்டிவ் அட்டாக் தான். முதல்ல நாம பஹல்காம் தாக்குதல் நடந்து முடிந்த பிறகு நம்ம நாட்டை பாதுகாத்துட்டு பாகிஸ்தான்காரன் என்னதான் தாக்குதல் கொடுத்தாலும் நம்ம நாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராத அளவுக்கு எல்லையில கட்டமைப்பை உருவாக்கிட்டு நாம பிறகு களத்துல இறங்கி பயங்கரவாதி முகாம்களை பஞ்சாபிலிருந்து பாகிஸ்தான் ஆக்குப்பட்ட காஷ்மீர் வரைக்கும் ஒழிச்சோம். அதுல 100 தீவிரவாதிகள் உயிரிழந்தார்கள்.
தீவிரவாதிகள் உயிரிழந்தாங்க இல்லையா? அப்போ பாகிஸ்தான் நம்முடன் தானே கைகோர்த்திருக்கணும். 24 மணி நேரம் பாகிஸ்தானை இந்தியா தாக்குறதுக்கு ஒரே காரணம் இந்த பயங்கரவாதிகள் தான். நானும் வரேன், இந்த பயங்கரவாதிகள் இருக்கிறதுனால தான் நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடுறோம், நம்முடைய வளர்ச்சியே பாதிப்படைகிறது. நீ கொஞ்சம் ஒழிக்கிறியா, நானும் கொஞ்சம் ஒழிக்கிறேன் அப்படின்னு பயங்கரவாத ஒழிப்புல இந்தியாவுடன் கைகோர்த்திருக்க வேண்டும் பாகிஸ்தான். ஆனா என்ன பண்ணிட்டான், பயங்கரவாதிகள் மீது இந்தியா தாக்குதல் தொடுத்த பிறகு நம்ம மீது தாக்குதல் தொடுக்க ஆரம்பிச்சுட்டான் பாகிஸ்தான்காரன். அப்புறம் விடுவோமா? இரண்டாவதாக எல்லையை கடந்து 100 கிலோமீட்டர் தாண்டி பவல்பூர்ல செம்ம அடி கொடுத்தோம், முரேகேவில் செம்ம அடி கொடுத்தோம். அதுதான் பயங்கரவாதியுடைய யூனிவர்சிட்டி என்று நம்முடைய மோடி அவர்களே அறிவித்தார். அங்க அடித்த உடனே பாகிஸ்தான்காரன் நம்முடைய இதயமா இருக்கக்கூடிய டெல்லியை அடிக்கணும் அப்படின்னு குறி வச்சானா. இதை புரிந்து கொண்ட பிறகுதான் இந்தியா பாகிஸ்தானுடைய 9 நகரங்கள் மீது 24 ட்ரோன் கொண்டு தாக்குதல் தொடுத்தது. இந்த தாக்குதல் சாதாரண தாக்குதல் அல்ல. தற்கொலை ட்ரோனை வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிட் என்ற ட்ரோனை வச்சு அடிச்சதுனால அங்க இருக்கக்கூடிய எல்லா விமான தளங்களும் சரி, விமான ஓடு தளங்களும் சரி சேதமடைந்தது. இப்படி விமான தளமும் விமான ஓடுதளமும் சேதமடைந்ததுனால பாகிஸ்தானால அடுத்தது இந்தியா மீது குண்டு போடுவதற்கு விமானத்தை இயக்க முடியாம போச்சு. அப்பயும் சும்மா விட்டானா, அவன் ட்ரோனை வந்து நம் மீது ஏவினான், ஏவுகணைகளை ஏவினான். அவை அத்தனையும் வந்து ஆகாஷ் தடுப்பு எந்திரமானது தூள் தூளாக்கிச்சு. இந்த விஷயமெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசணும். பிறகு இந்தியா என்ன பண்ணிச்சு, 100 கிலோமீட்டர் உள்ள பூந்து அடிச்சா கூட இவன் தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு பாகிஸ்தானோட தலைநகருக்கு அருகாமையில ராவல்பிண்டியில போய் அடி அடிச்சோம். அதற்கு பிறகுதான் பாகிஸ்தான்காரன் புரிஞ்சுக்கிட்டான், இந்தியாவால பாகிஸ்தானுடைய எந்த பகுதியும் தாக்க முடியும் அப்படின்னு. அதனால இனிமே இந்திய மக்கள் மத்தியில நம்ம கை வச்சோம்னா இந்தியா அதுக்கடுத்தது எங்க அடிக்கும் என்றே தெரியாது. அதற்கு பிறகு பொதுமக்களும் இல்ல ராணுவ வீரர்களும் இல்ல அரசியல் தலைவர்களும் யாரும் பாகிஸ்தான் இருக்க மாட்டாங்க, ஒட்டுமொத்தமா அழிச்சிருவாங்க. அப்படின்றதுக்காக தான் ஓடோடி ஹாட்லைனை எடுத்து இந்தியா கிட்ட சமாதானம் பேசினாங்க. ஸோ இந்தியா யாரை தாக்கணும், எதற்காக தாக்கணும் அப்படின்னு வரைமுறை ஏற்படுத்தி கொண்டு பொதுமக்களுக்கு சேதாரம் இல்லாம தாக்குதல் தொடுத்தாலும் பாகிஸ்தான்காரன் கடைசியில தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அப்பாவி பொதுமக்களை போர் முனையில கொண்டு வந்து நிறுத்தி தன்னை பாதுகாத்துக் கொள்வான். மொத்தத்துல பொதுமக்களை கேடயமா பயன்படுத்தி அரசியல் தலைவர்களும் இராணுவ தலைவர்களும் தப்பித்துக் கொள்வார்கள். சோ அவங்க தப்பிக்க கூடாது என்றால் மனித கேடயங்களை உடைக்கணும். அப்போ பொதுமக்கள் உயிரிழப்பார்கள். அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, பாகிஸ்தான் பொதுமக்கள் உயிரிழந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம இப்போ போரை நிறுத்திருக்கிறோம். நம்ம மோடி அவர்கள் தெளிவாகவே சொல்லிட்டாராம். அண்ணாமலை சொன்னாரு, இது போர் நிறுத்தம் கிடையாது, தற்காலிகமாக நாம விடுபடுத்திருக்கின்றோம். பாகிஸ்தான் வரைபடத்தில் இருந்து நாம் அப்புறப்படுத்துகின்ற காலம் பாகிஸ்தான் உருவாக்க கூடாது.
மீண்டும் தாக்குதல் தொடுக்கணுமா இல்ல அமைதியா இருக்கணுமா என்பதை பற்றியெல்லாம் பாகிஸ்தான் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொன்னாரு. ஸோ இந்த ஆபரேஷன் செந்தூரை பொறுத்த வரைக்கும் நாம எதனால செஞ்சோம் அப்படின்றத அடுத்த தலைமுறைக்கு நாம கடத்தணும். தேசபக்தியை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும். அதோட இராணுவத்துல பணியாற்றக்கூடிய இராணுவ வீரர்களுடைய அர்ப்பணிப்பை அடுத்த தலைமுறைக்கு நாம கடத்தணும். ஏன்னா வருகின்ற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும். யூனிஃபார்ம் போட்டா எப்படி இருக்கணும் அப்படின்னு விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லணும். அதற்காக தான் அந்த பேரணிலே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு 4-5 குழந்தைகளுக்கு இராணுவ சீருடை போட்டிருப்பாங்க, முப்படைகளுடைய சீருடை. பிறகு நம்ம பாரத மாதா இது போன்ற அடையாள குறியீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரணியில பயன்படுத்தியிருப்பார்கள். ஸோ இந்த கொடி பேரணி என்பது வாக்குக்கானதாக கிடையாது. வாக்குக்கானதா இருந்தா ஒரு கட்சி மட்டுமே நடத்தியிருக்கும். அந்த பேரணியில வந்து பாரதிய ஜனதாவுடைய கொடி இருந்திருக்கும். ஆனா இது நாட்டை பெருமைப்படுத்தக்கூடியது, வெற்றியை பறைசாற்றக்கூடியது, இராணுவ வீரர்களுடைய தியாகத்தையும் துணிச்சலையும் அச்சமின்மையும் அடுத்த தலைமுறைக்கு காட்ட வேண்டியது. ஸோ இந்த ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் செய்த அநியாயங்களை பொதுமக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுடைய தாக்குதல் எந்த அளவுக்கு கொடூரமானதாக இருந்தது, இலக்கில்லாம பொதுமக்களை எப்படி கொல்ல வேண்டும் என்பதற்காக துடிச்சான் என்ற விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டியது. அதன் மூலமாக தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு போலி போராளிகள் போரன்னு வந்துவிட்டால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களும் பாதிப்படைவார்களே என்று கதறன அந்த போலி போராளிகளுக்கு எல்லையில் இருந்தவங்களும் இல்ல பெகல்காமல சுற்றுலா போனவர்கள் அனுபவித்த கொடுமையும் எடுத்து சொல்லாம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்பேற்பட்டவர்களா இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானை நாம வசைப்பாடினால் கூட, இல்ல பயங்கரவாதிகளை நம்ம வசைப்பாடினால் கூட, இல்ல பாகிஸ்தான் அரசையோ பாகிஸ்தான் ராணுவத்தையோ நாம குறை சொன்னா கூட இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க என்ற நினைப்பு காரணமாக அவங்க பாகிஸ்தானுக்கு பரிவா பேசுவதும், ஏண்டா பாகிஸ்தான்ல போய் என்னடா புடுங்கிட்டீங்க, பாகிஸ்தான்காரன் பாத்தியா ரஃபேல உடைச்சான், இதுக்கெல்லாம் வெளிப்படையா பேசுங்கடா, பாகிஸ்தானை நீ அடிச்சது மட்டும் தானே பேசுற, பாகிஸ்தான் உன்னை அடிச்சது மட்டும் பேசுங்கடா, ஏண்டா அவன் பெரிய நாடு இல்லடா, பொருளாதாரத்துல விழுந்து போய் கிடக்குறான்டா, ஆனா அவன் ஊருக்குள்ள புகுந்து 16 பேரை கொன்னான்டா, ராணுவ வீரர்கள் 5 பேரு செத்து போயிட்டாங்கடா, அவனால இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு பாத்தியாடா, சோ அவன் வலிமையான எதிரிதான்டா. இன்னைக்கு மட்டும் இல்ல, 1948லிருந்து 1998, 99, 2016 காலகட்டங்கள் எல்லாவற்றிலும் சரி இந்தியாவுக்கு இணையான எதிரியாகத்தான் பாகிஸ்தான் இருந்திருக்காண்டா. அவனை போய் தொட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டீங்களே ஏன்டா பாகிஸ்தானுக்காரன் இழப்பதுக்கு என்னடா இருக்குது? அந்த நாடு ஏற்கனவே திவால்ரா. நம்ம நாட்டை திவால் பண்ணணும் என்ன ஒரே காரணத்துக்காக தான்டா அவன் நம் மீது பயங்கரவாதிகளை விட்டு தாக்குதல் தொடுத்தான். இனிமே அவன் எங்கடா சமரசத்துக்கு வர போறான், உன்னை நாசம் பண்ணா விட மாட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு புலிவாலை புடிச்சிட்டாரு நம்முடைய பிரதமர் மோடி. இனிமே பாகிஸ்தான் கிட்ட இருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாட்டிலிருந்தே நம்ம நாட்டுக்கு எதிராக நம்மள பலவீனமா பேசக்கூடியவங்க பல பேர் இருந்தாங்க. ஸோ ஆளுகின்ற அரசும் தேசபக்தியுடன் இருக்கலாம், ஆனா வாக்கு அரசியல குறிவைத்திருக்கின்றார்கள். இப்படி ஆளுகின்ற அரசே வாக்கு அரசியல இந்த போரை மையப்படுத்தி செய்கின்ற போது உண்மையான நிலவரத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? அதற்காக தான் இந்த கொடி பேரணி. மக்களும் ஆபரேஷன் செந்தூரை நல்லா புரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால தான் திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் எக்கச்சக்கமா கூடுச்சு. அண்ணாமலைக்காக கூடினாங்க அப்படின்னு சொன்னா கூட இந்த செய்தி எப்படியோ ஒண்ணு மக்களிடையே போய் சேரணும் இல்லையா? அதற்காக அண்ணாமலை அவர்கள் பயன்படுகின்றார் என்றால் அது மிகையே கிடையாது. ஸோ மொத்தத்தில் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தந்தி டிவியில் இருக்கக்கூடிய ஹரிஹரன் அவர்கள் கேள்வி கேட்டதும் கூட திராவிட கூலிபான்கள் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்காக பரிந்து பேசின விஷயத்தையும் பொதுத்தளத்திலேயே போட்டு உடைச்சாரு. ஸோ நம்ம நாட்டை நீங்க நேசிக்கலைன்னு வச்சுங்களேன், பாகிஸ்தானுக்கே போங்க. பாகிஸ்தான் நல்ல நாடு, வல்லமை மிக்க நாடு, அங்க இருக்கின்றவங்களும் சகோதரர்கள் தானே, அங்க இருக்கிறவங்களும் மனிதர்கள் தானே அப்படின்னு இறக்கப்பட்டவங்க அத்தனை பேரும் பாகிஸ்தானுக்கு போங்க, இங்க ஏன் இருக்கிறீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் சாட்டை அடியாக கேள்வி கேட்டாரு. உனக்கு அதன் மீது அக்கறைன்னா அங்க போயிடு, அங்க போய் முட்டு கொடுத்துட்டு இரு. இங்க சம்பாதிப்பது, இங்கேயே தின்பது, இங்கேயே தூங்குவது, இங்கேயே சுற்றி பார்ப்பது, இங்கேயே சுகமாக அரசியல் செய்வது, பதவிகளை அனுபவிப்பது, ஆனா விசுவாசம் மட்டும் பாகிஸ்தானுக்கா? போறவன்லாம் அங்க போங்கடா, ஏன் இங்க இருக்கிறீங்க அப்படின்னு திருப்பூரினுடைய பொதுக்கூட்டத்துல அழகா ஆப்பு வச்சாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். கடைசியில ஒரு பாடலுடன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங்கை முடிச்சாரு. பதவி ஏற்கின்ற பொழுதும் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாடல் பாடினாரு, இந்த மீட்டிங்கை முடிக்கின்ற பொழுதும் ஒரு பாடல் பாடினாரு. ஸோ மொத்தத்துல திருப்பூரினுடைய கொடி பேரணியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தமிழகத்துல சொல்லி இருக்கிறது. என்னன்னு பார்க்கும்பொழுது, இந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு 10% செல்வாக்க கூட்டியிருக்குது அப்படின்னு கருத்து கணிப்புகள் சொன்னது. இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு செல்வாக்க கூட்டியிருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆனது தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு நல்ல பேர் ஏற்படுத்தி இருக்கிறது. 10% மேலாகவே வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாஜக பக்கம் நிற்கின்ற சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்குது. இந்த பேரணியினுடைய லாங்கை பார்த்தாவே தெரியும் எவ்வளவு பேர் வரிசையாக சாலையில, குறிப்பா தமிழ்நாட்டில் எவ்வளவு வெயில் இருக்குன்னு தெரியும். அந்த வெயிலும் பொருட்படுத்தாம இப்படி வர்றாங்கன்னா தேசப்பற்றை பறைசாற்றுவதற்கு பாஜக நாட்டை காப்பாற்றும், அது நடத்தும் பேரணிக்கு அது பின்னாடி நிற்கணும் என்ற எண்ணம் அவங்களுக்குள்ள இருந்திருக்குது. ஸோ மொத்தத்தில் திருப்பூர் பேரணி தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. பாஜக செல்வாக்கு மட்டுமல்ல, தேசப்பற்றையும் வெளிப்படுத்தியிருக்குது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. nainarnagendran அப்படி என்ன பாட்டு பாடினாருன்னு கேட்குறீங்களா? இந்திய நாடு என் நாடு, இந்தியர் என்பது என் பேரு, ரகுபதி ராஜவ ராஜா ராம். அந்த பாட்டை நான் கொலை பண்ண விரும்பல, எனக்கு தெரியாது. சரி நண்பர்களே, இன்னொரு நாள் வீடியோ சந்திக்கலாம். நன்றி.